Hi, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம நம்ம ஹேரில் இருக்க வெள்ளை முடியெல்லாம் எப்படி பிளாக் ஆக்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவும் ஒரு டெஸ்ட்டுக்குரியான வீடியோ தான். நான் ஏற்கனவே இந்த வீடியோவை நான் இன்னொரு சேனலில் பார்த்தேன். பார்த்துட்டு அவங்க சொன்ன ஃபீட்பேக் நமக்கும் வருதா அப்படின்றத டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நான் பண்ணி பார்த்தேன், அதனோட ரிசல்ட்டு இந்த வீடியோ லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பீட்ரூட்டு நல்லா தோல் சீவி எடுத்து கட் பண்ணிக்கோங்க. அதோட மருதாணி கருவேப்பிலையும் மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். அது கூட நமக்கு வந்து டீ டிகாஷன் நம்ம சேர்த்தோன்னா நமக்கு நல்ல ஹேர் வந்து கொஞ்சம் பிளாக்காக மாறுது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இது எவ்வளோ டார்க் ரெட்டில் இருக்குன்னு. நம்ம மருதாணி கருவேப்பிலை சேர்த்துருக்கோம் அப்படின்றது இதில் வந்து உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அது வெறும் பீட்ரூட் வந்து நம்ம மிக்சியில் கிரைண்ட் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்தது. பட் நான் அதை நான் தலைக்கு தேய்ச்சப்போ ரிசல்ட் வந்து செம்மையாக இருந்தது. அதாவது நம்ம கூலிங்கும் ஆகலை, பேக் நம்ம தலையில் தேய்க்கிறதுக்குமே ஈஸியாக இருந்தது, கொஞ்சம் கூட கீழே வடியலை. இப்போ இதோடு நான் வந்து எக்ஸ்ட்ரா என்ன சேர்த்துருக்கேன்னா அவுரி பொடி வந்து மிக்ஸ் பண்ணி நான் வந்து அரைச்சிக்கிட்டேன். அவுரி பொடி வந்து உங்களுக்கு ஹேரை நல்லா சாஃப்ட் பண்ணி கொடுக்கும், பிளாக் கலரில் மாறும் ஹேருமே. இது வந்து ஒரு நேச்சுரல் டை தான். நீங்கள் வந்து இதை க பயப்படாமல் யூஸ் பண்ணலாம், உங்கள் ஹேருக்கு எந்த பிரச்சனையும் வராது. அவுரி பொடி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை மொத்தமாக நீங்கள் வந்து மிக்சியில் வச்சு ஒரு கிரைண்ட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதை வந்து அப்படியே வச்சுருங்க. அதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிரும். இப்போ பாருங்கள் எவ்வளோ ரெட்டாக இருக்குன்னு. என் கையில் எவ்வளோ டார்க்காக பிடிச்சிருக்குன்னு பாருங்கள்.
இது செய்யும்போது எனக்கே ஒரு டவுட்டாக தான் இருந்தது, என்ன இவ்வளோ ரெட்டாக இருக்குது, நம்ம ஹேர் எப்படி பிளாக் கலரில் மாறும்னு.
நான் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நான் அதை எடுத்து என்னோடய தலையில் நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். இந்த நீங்கள் வந்து பேக் இந்த பேக் போடும்போது தலையில் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. கையிலே நீங்கள் எடுத்து நல்லா அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு சீப்பு வச்சு நல்லா சீவிடுங்க. அப்போ நமக்கு வந்து எல்லா ஹேர்லையுமே இந்த டை வந்து படும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் இருந்ததுக்கும் இப்போக்கும் அதோட கலர் எந்த மாதிரி இருக்குன்னு. கலர் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த பேக்கை நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து வாஷ் பண்ணுங்கள். உங்கள் ஒயிட் ஹேர்ஸ் நல்லா மாறி இருக்கும். இதை கண்டினியூவாக நீங்கள் மந்த்லி த்ரீ டைம்ஸ் அப்ளை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.